அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, கூட்டு துவா செய்யலாமா செய்யக்கூடாதா? முதல்ல நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்யும் போதும் அல்லாஹ் குரானில் சொல்லியிருக்கானா? நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை நபிகள் நாயகம் சொல்லி தந்திருக்கிறாங்களா? ஹதீஸ் ஆதாரம்லாம் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களுக்கு இருக்குதா? முதல்ல அதை சிந்திங்க. நல்ல வார்த்தைகளை கொண்டு அல்லாஹுவை புகழ்கிறாங்க, நல்ல நல்ல வார்த்தைகளை கொண்டு பிரார்த்தனை செய்கிறாங்க. அதுக்காக நம்மளும் கையேந்தி பதிலுக்கு நம்ம ஆமீன்னு சொல்லி நம்மளும் அதில் கலந்துக்கிறோம். இதில் என்ன தவறு இருக்குது? அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனங்களை கேட்டுட்டு சரியா தவறான்னு நீங்களே முடிவு செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். உங்கள் இறைவனை பணிவுடனும் ரகசியமாகவும் பிரார்த்தனை செய்யுங்கள், வரம்பு மீறியோரை அவன் நேசிக்க மாட்டான். திருக்குரான் ஏழாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனம். அடுத்து, உமது இறைவனை காலையிலும் மாலையிலும் மனதிற்குள் பணிவாகவும் அச்சத்துடனும் சொல்லில் உரத்த சப்தம் இல்லாமலும் நினைப்பீராக, கவனமற்றவராக ஆகிவிடாதீர். திருக்குரான் ஏழாவது அத்தியாயம் இருநூற்றி ஐந்தாவது வசனம். இந்த ரெண்டு வசனங்களும் இறைவனிடம் எவ்வாறு பிரார்த்தனை செய்வதுன்னு நமக்கு வழிமுறையை கற்றுத்தருது. ஒரு மனுஷன்ட்ட நம்ம கோரிக்கை வைக்கும்போது எவ்வளோ பணிவாக கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் அதை விட ஆயிரம் ஆயிரம் மடங்கு அதிகமாக அல்லாஹ்விடம் பணிவை காட்ட வேண்டும் என்பதை தான் அல்லாஹ் இந்த வசனங்கள் மூலியமா நம்மளுக்கு சொல்றான். பணிவுடன் உங்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள் என்பதுதான் இந்த வசனங்களோட முதலாவதான ஒழுங்கு. அல்லாஹ்விடம் எப் கேட்கும்போது ராகம் போட்டுட்டு அடுக்கு மொழியில கேட்டா அங்க பணிவு எங்கெங்க இருக்குது? பெரும்பாலான பள்ளிவாசல்ல இப்படிதான் பணிவு இல்லாம யார்கிட்ட கேட்குறோன்னு உணர்வு இல்லாம சடங்கு மாதிரி பிரார்த்தனை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. மேலும் இதுல ரகசியமாக பிரார்த்திப்பது பிரார்த்தனையோட ஒழுங்காக சொல்லப்படுது. இதிலிருந்து கூட்டாக சப்தமிட்டு கேட்பது முறையான பிரார்த்தனை இல்லைன்னு நம்மளுக்கு தெரிய வருது. ஒவ்வொருவரும் தன்னுடைய தேவைகளை தன்னுடைய மொழியில அல்லாவிடம் பணிவுடனும் ரகசியமாகவும் கேட்பதுதான் பிரார்த்தனையோட முக்கியமான ஒழுங்கு. இறைவனை எவ்வாறு பிரார்த்திக்குமாறு நமக்கு கட்டளையிடுகிறானோ அவ்வாறு செய்யப்படும் பிரார்த்தனையை தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்பதை முதல்ல கவனத்துல கொள்ளணும். இறைவனை எவ்வாறு நினைவு கூற வேண்டும் என்ற ஒழுங்கு இந்த வசனங்கள் மூலியமா நம்மளுக்கு தெரிய வருது. முதல்ல பணிவுடனும் அச்சத்துடனும் இறைவனை நினைவு கூற வேண்டும். இரண்டாவது, வெறும் வாயால மட்டும் இறைவனோட பெயரை சொல்லுனா பத்தாது, உள்ளத்திலையும் நம்ம அல்லாஹுவை நினைவு கூற வேண்டும். மூன்றாவதா, உரத்த சப்தமின்றி நினைவு கூற வேண்டும். இன்னைக்கு முஸ்லிம்களில் பலர் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர ராத்தீபு என்ற பெயரிலும் ஹல்கா என்ற பெயரிலும் பெரும் கூச்சலோட ஆட்டம் பாட்டத்தோட அல்லாஹுவை நினைவு கூர்றோன்னு நினைச்சிக்கிட்டு பாவத்தை சுமந்து வர்றாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வசனங்கள் மூலியமா தாங்கள் செய்வது தவறு என்பதை உணர்வாங்க.
இந்த தெளிவான விளக்கத்திலிருந்து கூட்டு துவா செய்யக்கூடாதுங்கிறது நம்மளுக்கு தெளிவாக விளங்குது. இன்ஷா அல்லாஹ் வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நல்ல ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.